அதாவது கடினமான வேலைகளை நம்ம காலையில் எழுந்த உடனே செய்திடணும். அதை வந்து சாயந்தரம் பார்த்துக்கலான்னு விட்டாக்கா நம்ம வந்து அந்த கடினமான வேலைகளை சிறப்பாக செய்ய முடியாது. நம்ம செய்கிற வேலைகள் வந்து நம்ம செய்கிற வேலைகளை கடினமான வேலை இருக்குல்ல, அது எதுனா தொழில் தான் நம்முடைய கடினமான வேலை. நமது தினசரி வாழ்க்கையில் நாம் செய்கிற தொழில் தான் நம்முடைய நாம் செய்யக்கூடிய கடினமான வேலை. அந்த வேலைகளை நம்ம காலையிலே ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா காலையில் நல்லா ஓய்வு எடுத்திருப்போம், நல்லா உடம்புல வந்து நல்லா தெம்பு இருக்கும், ஆற்றல் இருக்கும், உற்சாகம் இருக்கும், சோர்வு இருக்காது. அதனால் நாம் வந்து அந்த தொழிலை காலையில் எழுந்த உடனே ஒரு 7 மணிக்கெல்லாம் தொழிலை செய்ய ஆரம்பிச்சிடணும். செய்ய ஆரம்பிச்சிட்டாக்கா உற்சாகமாக செய்யலாம். நீ சாயந்தரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன்னு வச்சுக்கேன், சாயந்தரம் வந்து டயர்டாகிடுவ. ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய வேலைகளை செஞ்சுட்டு நீ ரொம்ப சோர்ந்து போய் தூங்குவதற்கு தயாராகிடுவ. அந்த நேரத்தில் போய் நீ கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சேன்னு வச்சுக்கோ, அப்போது உன்னால் சிறப்பாக செய்ய முடியாது. ரொம்ப சிறப்பாலாம் அதை செய்ய முடியாது. அதனால் வந்து உன்னுடைய வேலையும் செய்யணும், கஷ்டமான வேலைகளையும் சோர்வு இல்லாமல் செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும், செழுமையாக செய்து முடிக்கணும்னாக்கா தூங்கி எழுந்த உடனே நீ வந்து உனது தொழிலை செய்து விட வேண்டும். தூங்கி எழுந்த உடனே உனது தொழில் எதுவாக வேணால் இருக்கலாம். நீ சுயதொழில் பண்ணலாம், அல்லது ஒரு ஆஃபீஸ் வச்சு அலுவலகம் வச்சு ஏதோ ஒரு வேலை நீ பார்க்கலாம். ஆனால் எந்த வேலையும் காலங்காத்தாலே தொடங்கிடு. ரொம்ப லேட்டாக 9 மணிக்கு 10 மணிக்கெலாம் தொடங்காது. ஏன்னா இப்போ காலையில் 6 மணிக்கு எந்திப்ப அல்லது 5 மணிக்கு எந்திப்ப. 5 மணிலேருந்து ஒரு 5 மணி நேரம் கழித்து தான் நீ உன் தொழிலை செய்கிறன்னா, தொழிலை செய்ய ஆரம்பிக்கிற அப்படின்னா, உன்னுடைய தொழிலை நீ செய்ய ஆரம்பிக்கிறன்னா அப்போவே நீ டயர்டாகிடுவ. ஏன்னா 5 மணி நேரம் காலைல எந்திரிச்சது 5 மணி நேரம். இப்போ நீ வந்து உன் தொழிலை செய்ய போகிறது 10 மணிக்கு செய்ய போகிறேன்னு வச்சுக்கோ காலையில். இந்த இடப்பட்ட அந்த 5 மணி நேரத்தில் நீ என்னெல்லாம் பண்ணியிருப்ப, டிவி பார்த்துருப்ப, அதை பார்த்துருப்ப, சாப்பிட்ருப்ப, டயர்டாகிருப்ப. ஒரு 5 மணி நேரம் நீ டயர்டாகிடுவ. அதனால் அப்படி பண்ணக்கூடாது. உன் தொழிலை நீ சிறப்பாக செய்யணும், செழுமையாக செய்யணும், சரியாக நல்ல ஒரு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் செய்யணும்னா காலங்காத்தாலே உன் தொழிலை ஆரம்பிச்சிரு. அப்போ வேலை நேரத்தை மாற்றணும், இந்த அலுவலக நேரத்தை மாற்றணும். 9 மணிக்கு ஆரம்பிக்கிறது இருக்குல்ல, பள்ளிக்கூடமோ கல்லூரியோ ஆஃபீஸோ தொழிற்சாலையோ தொழில் நிறுவனமோ கடைகளோ மார்க்கெட்டோ வியாபாரமோ மளிகை கடையோ எல்லாமே காலைல 7 மணிக்கு திறந்து 1 மணிக்கு மூடிடணும். 1 மணிக்கு மூடிடணும். அப்போது கஷ்டமான வேலை எது? தொழில் தான் வாழ்க்கையில். அதை காலங்காத்தாலே செஞ்சிடணும். செஞ்சு 1 மணிக்கு முடிக்கிறோம் அப்படின்னா நல்லா சிறப்பாக செஞ்சு முடிப்போம். சிறப்பாக செஞ்சு முடிப்போம். காலைல 7 மணிக்கு அல்லது 6 மணிக்கு கூட ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு காலையில் 6 மணிக்கே நம்ம ஒரு கடை, மார்க்கெட்டு எல்லாமே திறந்துருக்கணும். காலைல சில டைமில் சூரியன் உதயம் கூட வராது. 6 மணிக்கெல்லாம் இருட்டாக கூட இருக்கும், லைட்டாக விளக்கு போட்டுக்கோ. ஏன் நைட்டெல்லாம் விளக்கு போட்டு வியாபாரம் பண்ணல? அதே மாதிரி தான் காலங்காத்தாலே என்ன தேவையோ அதை காலைல 6 மணிலேருந்து மதியம் 1 மணிக்குள்ளே வாங்கிடணும். அப்போ மக்கள் காலையில் எழுந்து முதல்ல அவங்க உடனே இந்த தொழிலை தான் செய்கிறாங்க. வாழ்க்கையில் எது கஷ்டம்? தொழில் தான்.
அப்போ அந்த தொழிலை ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஏன்னா நல்லா தூங்கி எழுந்திரிச்சு உடம்புல நல்ல வலி எதுவும் இல்லாமல் சோர்வு இல்லாமல் நல்லா தூங்கி எழுந்த உடனே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு 1 மணி வரைக்கும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. முடித்த உடனே அதுக்கப்புறம் ஒரு தூக்கம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, நல்லாயிருக்கும் இந்த வாழ்க்கை. இப்போ என்ன பண்ணுறாங்க, காலைல 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிக்கிறாங்களா? 6 மணிக்கு 9 மணிக்கு 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகிறாங்க, கடையை திறக்கிறாங்க. ஏதோ ஒரு அவங்க செய்கிற தொழிலை 9 மணிக்கு 10 மணிக்கு தான் செய்யவே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காலைல 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு ஒரு 5 மணி நேரம் அவங்க ஏதோ ஒன்று செஞ்சு சோர்வடைஞ்சிருப்பாங்க. சோர்வடைஞ்ச பிறகு தான் தினசரி வாழ்க்கையில் உள்ள கடினமான வேலையான அந்த தொழிலே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தொழிலையே ஒரு 10 மணிக்கு அல்லது காலைல 9 மணிக்கு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களால வந்து அதை சிறப்பாக செய்ய முடியாது. காலையில் 9 மணிக்கு அவங்க தொழிலை செய்ய ஆரம்பிக்கும். ஆஃபீஸ்லேயோ அல்லது படிக்க வராங்க, பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்தெல்லாம் 6 மணிக்கே திறந்துடணும். 6 மணிக்கு 7 மணிக்கெலாம் திறந்துட்டா அந்த பசங்க நல்லா படிப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, பசங்க 6 மணிக்கு காலைல எந்திரிக்கிறாங்களா, 9 மணிக்கு தான் பள்ளிக்கூடம் திறக்குதுன்னா இந்த 6 to 9 என்ன பண்ணாங்க? சாப்பிட்ருப்பாங்க, ஏதோ டிவி பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, ஜாலியாக இருந்திருப்பாங்க. அப்போ 9 மணிக்கு அப்புறம் காலையில் 9 மணிக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் சோர்வடைஞ்சிருவாங்க. அவங்களால சிறப்பாக படிக்க முடியாது. அதனால் சிறப்பாக படிக்கணும், நல்ல திறனுடையவர்களாக வளரணும்னா நல்ல தொழில் செய்யணும், திறமையானவர்களாக மாற வேண்டுமென்றால் காலங்காத்தாலே தொழில் செய்ய ஆரம்பிச்சிடணும். காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கு அவங்க என்ன தொழில் செய்வாங்களோ அதை செய்ய ஆரம்பிச்சிடணும். செஞ்சு 1 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அப்போ அவங்க செய்கிற வேலை இருக்குது பாருங்கள், சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக செய்வாங்க. உடம்புல சோர்வே இருக்காது. ஏன்னா நல்லா தூங்கிட்டு வந்திருக்காங்க, நல்லா ஓய்வு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லா நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, சோர்வே இல்லாமல் இருப்பாங்க, நல்லா சிறப்பாக. அதனால் எந்த ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் நமக்கு தொழில் தான் கஷ்டமான வேலை. தினசரி வாழ்க்கையில் நமக்கு கஷ்டமான வேலைகளை காலையிலே செஞ்சு முடிச்சிடணும். காலையிலே செய்ய ஆரம்பித்து அதை முடிச்சுட்டு தான் மறு வேலை. அப்போ வந்து கஷ்டமான வேலைகளை காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டா ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுவே நீங்கள் சாயந்தரம் பார்த்துக்கலாம், கஷ்டமான வேலைகளை சாயந்தரமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சோர்வடைஞ்சு சாயந்தரம்லாம் ரொம்ப சோர்வடைஞ்சிரும். நம்ம ரொம்ப சோர்வடைஞ்சு கடைசியில் என்ன ஆகிடும், தூக்கம் தான் வரும். தூக்கம் வர நேரத்தில் நம்ம கஷ்டமான வேலைகளை செஞ்சு வேணால் முடிக்கலாம், மன உறுதி இருந்தால் செஞ்சு முடிக்கலாம். ஆனால் சிறப்பாக செய்ய முடியாது. ஒரு வேலையை சிறப்பாக செய்யணுன்னா அது காலங்காத்தாலே செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நைட்டு தான் எனக்கு வந்து வேலை செய்கிறது பிடிக்கும், நைட்டு தான் என்னுடைய தொழில் வந்து நான் நைட்டு தான் என்னுடைய வேலைகளை நான் செய்வேன் அப்படின்னா நான் பகலில் தூங்கினா தான் நைட்டு சிறப்பாக செய்ய முடியும். தூங்கி முடிச்சுட்டு அதை செய்யணும். ஒரு வேலையை கஷ்டமான வேலைகளை செய்யணுன்னா நல்லா தூங்கிட்டு செய்யுங்க. ஒரு கஷ்டமான வேலையை சிறப்பாக செய்யணுன்னா அந்த கஷ்டமான வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா தூங்கிடுங்க. தூங்கிட்டு வந்து அந்த வேலையை செஞ்சிங்கன்னா சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. சிறப்பாக இருக்கும், நல்லா பாராட்டுவாங்க, ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதனால் நல்லா ஓய்வு எடுத்துக்கிட்டு ஓய்வும் உழைப்புமாக இருக்க வேண்டும். நல்லா உழைக்கணுன்னா நல்லா ஓய்வு எடுக்கணும், நல்லா தூங்கணும். நல்லா தூங்காமல் நல்லா உழைக்க முடியாது. தூக்கத்தை கேவலமாக நினைக்கக்கூடாது. ஏன்னா நல்லா உழைப்பதற்கு நல்ல தூக்கம்தான் காரணமாக இருக்குது. அதனால் நைட்டெல்லாம் சீக்கிரமாக படுத்துருங்க. நைட்டு 8:30க்கெலாம் படுத்துருங்க. 8:30க்கெலாம் படுக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. அதுக்கு மேலெலாம் டிவிலாம் பார்க்காதீங்க, மொபைல் ஃபோன்லாம் பார்க்காதீங்க. யார் பேசினாலும் நாளைக்கு பேசுகிறாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஃபோனில் யாராவது பேசுனாங்கன்னா அப்படி பேசிட்டு அப்படியே 8:30க்கெலாம் படுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ அதிகாலையிலே விழித்து கொள்ளலாம். அதிகாலையில் விழித்து சோர்வு இல்லாமல் நமது கடமைகளை செய்யலாம்.